தி கோல்டன் ஸ்டார் அகாடமி சார்பாக நடைபெற்ற கராத்தே தின விழிப்புணர்வு பேரணியில் கராத்தே வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை சுண்டக்காமுத்தூர், தீத்திப்பாளையம், கோவை புதூர் என பல்வேறு இடங்களில் தி கோல்டன் ஸ்டார் அகாடமி எனும் பயிற்சி மையம் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சென்சாய் சதீஷ் பயிற்சி அளித்து வருகிறார். இவரது பயிற்சி மையத்தில் கராத்தே பயிலும் மாணவ மாணவிகள் தேசிய, சர்வதேச போட்டிகளிலும் கலந்து கொண்டு கோவைக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர். இந்நிலையில் சர்வதேச கராத்தே தினத்தை முன்னிட்டு கராத்தே கலை கற்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி தி கோல்டன் ஸ்டார் அகாடமி நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்டர்நேஷ்னல் கராத்தே டே, அதாவது சர்வதேச கராத்தே தினத்தை செலிப்ரேட் பண்ண விதமாக, இந்த போக கராத்தேனுடைய முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாகவும், பள்ளி மாணவர்கள் இந்த கராத்தே கலையை கற்றுக்கொள்வது எவ்வளோ அவசியம் இருக்கிறது, இதெல்லாமே சொல்கிற விதமாக நம்மளுடைய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக இன்னைக்கு ஒரு ரேலி நடத்தியிருக்கோம். அதாவது மாபெரும் பேரணி நடத்தியிருக்கோம். இந்த பேரணியானது கோவைப்புதூரில் இருக்கிற ஆசிரம் ஸ்கூல் கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு, ஐயப்பன் கோயில், சுண்டக்கமுத்தூர் ஐயப்பன் கோயில் ரீச் பண்ணிட்டு, திரும்பவும் நம்ம ஸ்கூல் கிரவுண்டில் இது முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரேலியோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கும் போது அவங்க குழந்தைகள்.